Hi everyone, welcome to my channel malarin payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு வந்து இந்த கிவ் அவேல மொத்தம் 8 பேரை செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ ஃபஸ்ட்டு நேம் வந்து நான் வந்து தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறேங்க. அதாவது அது யார் வின் பண்ணியிருக்கா அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தொடர்ந்து 8 டேஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஆளாக ரிலீவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ என்னோடய வீடியோவில் நான் ரிலீவ் பண்ணலாம், இல்லை ஒரு ஷார்ட்ஸில் ரிலீவ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து அது நீங்களாக கூட இருக்கலாம். ஏன்னா 5 பேர் வந்து ஹாட் பட்டன் வாங்கினவங்கள ரிலீஸ் பண்ண போகிறேன். 3 பீப்புள்ஸ் வந்து ரேண்டமாக தான் செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறப்ப நீங்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பித்தா கூட நீங்கள் கூட செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணியிருக்கணுங்க. அந்த பர்சனை தான் எனக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்பாட்லைட்டில் எடுத்து காமிக்கவும் செய்யும். ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த அட்சய திதிக்கு நீங்கள் என்கிட்ட இருந்து ஒரு சூப்பரான கிஃப்ட் வந்து வாங்கிக்கலாம். லாஸ்ட் டைம் வந்து அட்சய திதிக்கு வந்து வெள்ளி காயின், வெள்ளியில் வேலு, இந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரெசன்ட்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். பட் அது வந்து இந்த தடவை வந்து வெள்ளி வந்து நான் வந்து வாங்கிட்டேன். வாங்கி அதை வந்து கொரியர் பண்ணுறப்ப தான் அது வந்து கொரியர் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. வெள்ளி, தங்கம் அதெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிச்சிருக்கேன். பட் ஒரு சூப்பரான கிஃப்டாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து என்கிட்ட இருந்து கிஃப்ட் வாங்கணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஆசைப்பட்டுட்டு தாங்க இருக்கேன். ஸோ இந்த கிவ்அவே பற்றி இன்னும் மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடைசியாக நான் போட்டிருக்க ஒரு 2-3 வீடியோஸ் ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிங்கனாலே அதில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லியிருக்கேன். எப்படி நான் சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நான் வந்து எல்லா வீடியோலையும் அதை சொன்னேன் அப்படின்னா பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் சலிப்பு தட்டிடுங்க. ஸோ நீங்களும் கிவ்அவேல வின் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, வெள்ளி ஒரு சிறந்த முதலீடா அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். வெள்ளி வந்து ஒரு சிறந்த முதலீடு தாங்க. ஆனால் அது ஒரு லாங் ரன்னில் தான் ஒரு சிறந்த முதலீடாக இருக்கும். இன்றைக்கி வாங்கி ஒரு 2 மந்த்ஸில் நான் விற்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சிறந்த முதலீடு கிடையாது. அதே மாதிரி வெள்ளி வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி 500 கிராம்ஸ் பாராக தான் நான் வந்து 2 வாங்கியிருந்தேன். ஒன்றை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பொருளாக எடுத்துட்டேன், ஒன்று வந்து வச்சுருக்கேன் நான் இப்போ வரைக்கும். ஸோ இந்த பார் வாங்கும் போதில் எனக்கு வந்து ஒரு 32,000 விழுந்தது. பட் இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோர் தேன் ஒரு 55,000 கிட்ட இருக்குது. ஆனால் இந்த வெள்ளி வாங்கும் போதில் என்ன வரும் அப்படின்னா நம்ம வாங்குறப்ப வந்து கடைக்கு கடை மாறுபடுதுங்க. நான் வந்து நிறைய கடைகளில் நிறைய வெள்ளி பார் வந்து செக் பண்ணியிருக்கேன் நான். ஆக்சுவலாக இந்த வெள்ளி பார் வந்து நான் சவுகார்பேட்டில் வாங்கினது. அப்போ நான் வாங்குறப்ப மார்க்கெட் ரேட்டை விட சவுகார்பேட்டில் கிராமுக்கு வந்து 4 to 5 rupees கம்மியாக இருக்கும். பட் இதுக்கு மேக்கிங் சார்ஜாக ஒரு 750 ருபீஸ் போட்டிருந்தாங்க அவங்க அப்போ. அது போக 3% GST வந்திருக்கும். ஆனால் இதையே இன்றைக்கி போய் நான் சவுகார்பேட்டில் அதே கடையில் கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மார்க்கெட் ரேட்லேருந்து 5 ருபீஸ் லெஸ் பண்ணி தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மெல்ட்டிங் சார்ஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விற்க போகிறப்ப வந்து ஒரு அமௌண்ட் லெஸ் பண்ணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறக்காக இது Profitable கிடையாதுன்னு சொல்ல முடியாதுங்க. இதுவும் ஒரு சூப்பரான Profitable. கோல்டை விட சில்வர் வந்து நிறையாவே ஹைக் ஆகிருக்கு. பட் இப்போ ஒரு 2-3 டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா 118 ருபீஸ்க்கு போய் இன்றைக்கி வந்து 103 ருபீஸில் இருக்குது சில்வரு. அப்படிங்கிறப்ப நான் வந்து லாஸ்ட் மந்த்து கூட ஒரு 25 கிராம்ஸ் வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் வாங்கினப்ப 108 ரூபாய் இருந்தது. இன்றைக்கி 103 ரூபாய்க்கு வந்துருச்சு. அதுக்காக அது நட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் இந்த Silver bar எல்லாமே எதுக்கு சேர்த்துட்டு வரேன் அப்படின்னா, ஒரு 1 or 2 kg சேர்ந்தக்கப்புறம் நல்லதாக ஒரு குத்து விளக்கு வீட்டுக்கு வாங்கணும், நல்லா பெருசாக ஒரு குத்து விளக்கு அந்த மாதிரி வாங்கணுங்கிறக்காக தான் வச்சுட்டு வரேன். என்னால் போய் ஒரு 2 கிலோ சடனாக வாங்குகிற அளவுக்குலாம் கிடையாது. அதே மாதிரி யாரெல்லாம் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு வந்து சீர்வரிசை வந்து வெள்ளியில் கொஞ்சம் போடுவீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்களோட குழந்தைங்களுக்காக நீங்கள் இப்போலேருந்தே சின்ன சின்னதாக கூட சேர்க்கலாம். நீங்கள் ஒரு 10 கிராம் பாரு, 10 கிராம் பார்னால் உங்களுக்கு வந்து ஒரு 1200 அந்த மாதிரி தான் வரும். ஸோ மாதம் மாதம் என்னால் ஒரு 10 கிராம் வாங்க முடியும் அப்படின்னா 10 கிராம் பாராகவே நீங்கள் வாங்கி சேவ் பண்ணிட்டு வரலாம். இதை எப்படி சேவ் பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஜிப்லாக் கவர் போட்டு உள்ளே நீங்கள் நல்லா சேவ் பண்ணிவிட்டு வாங்க. அது பாட்டுக்கு இருக்குங்க. நீங்கள் கவருக்குள்ளே போட்டு வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு கருத்து போகும் அப்படிங்கிறதே கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி 999 பார் அவங்களே கவரில் போட்டு தான் கொடுப்பாங்க இந்த மாதிரி. அப்படிங்கிறப்ப நீங்கள் இதே மாதிரியே வாங்கி வச்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு ஒரு 4-5 இயர்ஸ் தான் என்னோடய investment பீரியடு அப்படின்னா கூட நீங்கள் வாங்கலாம். இப்போ நான் ஏன் வந்து ஸ்ரீகுமரனில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா, நான் இங்கே சிட்டு போட்டிருக்கேங்க. சிட்டு முடிகிறப்ப வந்து ஓகே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கிராம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அவங்ககிட்ட வாங்கின காயினை வந்து அவங்கக்கிட்டே கொடுக்குறப்ப அன்னைக்கு மார்க்கெட் ரேட்லேருந்து 1 ருபி லெஸ் பண்ணி எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு ஸ்ரீகுமரன்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ சப்போஸ் வந்து நம்ம வாங்குறதுல வந்து ஒரு 1 or 2 grams வந்து கோல்டு வந்து கூடியிருக்கு, ஆனால் எனக்கு வந்து கையில் மணி இல்லை அப்படின்னா நான் இந்த Silver bar அவங்ககிட்ட வாங்கினதே திரும்ப கொடுக்குறப்ப அவங்க வந்து ஒரு ரேட் போட்டு எடுத்துக்கிறாங்க. அதாவது மார்க்கெட் ரேட்லேருந்து 1 ருபி லெஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. பட் இது வந்து கடைக்கு கடை வேறுபடுதுங்க. நான் லலிதாலையும் ரீசெண்டாக செக் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மார்க்கெட் ரேட்லேருந்து 2 ருபீஸ் எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க. ஒரு பாரோ ஒரு காயினோ நம்ம அவங்ககிட்ட 999 காயின் வாங்குறப்ப மார்க்கெட் ரேட் வந்து இன்றைக்கி 103னா 105ன்னு போட்டு 3% GST போட்டு கொடுத்துட்றாங்க. பட் நீங்கள் வந்து ஒரு சடன் இயர்ஸ் கழித்து திரும்ப அதை போய் விற்க போகிறீங்க, அப்போ கிராம் ரேட் வந்து 150 ருபீஸ் இருக்குது அப்படின்னா அவங்க மார்க்கெட் ரேட்லேருந்து 5 ருபி லெஸ் பண்ணி எடுத்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. 145 இன்ட்டு அந்த 100 கிராம் காயின் வச்சுருக்கீங்கன்னா 100 மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து அவங்கக்கிட்டே பொருளை எடுக்கிறப்ப அதை கழிச்சுக்கிறாங்க. நீங்கள் வெள்ளியாகவும் எடுக்கலாம், தங்கமாகவும் எடுக்கலாம். ஸோ இந்த வெள்ளி சேர்க்குறது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பிற்காலத்தில் ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கீங்க, சீர்வரிசை போடுவீங்க அப்படின்னா அவங்க இது வந்து தாராளமாக சேர்க்கலாங்க. இல்லை எனக்கு அவசர தேவைக்கு நான் வந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னா, என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கிறப்பெல்லாம் நான் வந்து தங்கம் வாங்க முடியல, வெள்ளி வாங்கி சேர்த்துட்டு வரேன்னா கூட நீங்கள் வாங்கலாம். ஃப்யூச்சரில் வந்து குழந்தை படிப்பு இருக்குது, அப்போ நான் வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கடையிலேருந்து நீங்கள் சேல் பண்ணி அமௌண்ட்டை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ கிராமுக்கு 10 ருபீஸ் கிட்ட லெஸ் பண்ணி தாங்க கொடுக்குறாங்க. நீங்கள் ஆனால் எக்ஸ்சேஞ்சுன்னு போனீங்க அப்படின்னா 5 ருபீஸ் கிட்ட வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க கம்மி பண்ணி. இல்லை நீங்கள் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒருக்கா கொலுசு மாற்றுவீங்க, அப்போ போய் லம்பாக என்னால் மாற்ற முடியலை அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக 5 கிராம்ஸ் 10 கிராம்ஸ் நீங்கள் வாங்கி சேவ் பண்ணிகிட்டே வரலாங்க. லாஸ்ட் வீடியோவில் கூட டிஜி சில்வர் ஆப் பற்றி சொல்லியிருந்தேங்க. அதில் கூட ஆன்லைனில் நீங்கள் டெய்லி ஒரு 100 ரூபாய்க்கு கூட நீங்கள் சில்வர் வாங்கலாம். கடைசியில் நீங்கள் இந்த மாதிரி 999 பாராக கூட நீங்கள் சேவ் பண்ணுறதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்லாம் வாங்குறப்ப அது வந்து ரெப்யூட்டட் ஷாப்பா அப்படிங்கிறத பாருங்கள். பில்லு வந்து கரெக்டாக கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா திரும்ப வர்றப்ப நான் திரும்ப இதை வந்து ஒரு 5 வருஷம் கழித்து உங்கள்கிட்ட விற்க வரேன்னா என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ராப்பராக கேட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பார் காயின்லாம் வாங்குறப்ப 999 அதில் எழுதியிருக்கணும் உங்களுக்கு. 92.5 80 டச் அந்த மாதிரி காயின்ஸ் வாங்காதீங்க. ஏன்னா 999 பார்னா தான் இப்போ ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் கழித்து அன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதே ரேட்டுக்கே உங்களுக்கு விலை போகும். ஒரு கடையில் வந்து நகைச்சிட்டு போட்டே வரீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு 1000 2000 கிடைக்கிறப்ப இந்த மாதிரி காயின் வாங்கி வச்சுக்கோங்க. அங்கே ஒரு நகை எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டுறதுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அப்போ வந்து ஒரு அளவுக்கு கொஞ்சம் ரேட் கூடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த காயினை செல் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டுக்கு பதிலாக நீங்கள் இந்த அமௌண்ட்டு இந்த காயினை விற்ற அமௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 2 கிலோ மதிப்புள்ள சில்வர் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற டார்கெட்டில் தாங்க நான் மந்த்லி மந்த்லி எனக்கு கிடைக்கிறத வந்து ஒரு 25 கிராம் பாரு, இல்லை ஒரு 20 கிராம் பாரு, இல்லை 10 கிராம் பார் அந்த மாதிரிலாம் நான் வாங்கிட்டு தாங்க வர்றேன். இதில் என்ன ஒரு ட்ராபேக்னால் இதை கொண்டு போய் அடமானம் வைக்க முடியாது. உங்களால் ஒரு அவசரம் அப்படின்னா நீங்கள் வந்து கொண்டு போய் அடமானம் வைக்க முடியாது. அப்படியே செல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்மில் வேணால் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கும். பட் ஷார்ட் டேர்ம் ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது இன்றைக்கி போய் நான் செல் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ப்ராஃபிட் இருக்காது தான். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா கோல்டுக்கு ஈக்குவலண்ட்டாக சில்வரும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். ஆனால் அது வந்து உங்களோட டெசிஷன் தாங்க. என்னோடய silver collection வீடியோஸ் வந்து கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 அப்புறம் ரீசெண்டாக பீமாவில் வாங்கினது பார்ட் 3 அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேங்க. ஸோ அது யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சில்வர் ப்ளேலிஸ்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா கூட வருங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இதில் வந்து அடுத்த கிவ் அவேக்கு நீங்கள் கூட வின்னராக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video.